ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச்னு எல்லா டைமுக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். யூஸ்ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரியான கிரேவி எல்லாம் செய்யும்பொழுது முருங்கைக்காய் இல்லைன்னா பொட்டேட்டோ யூஸ் பண்ணி செய்வோம். அதர்வைஸ் நம்ம சிக்கன் யூஸ் பண்ணி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்ச முளைக்கட்டின பயிறு யூஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஆல்சோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த கிரேவியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கிரேவி செய்யறதுக்கு தேவையான ஸ்ப்ரவுட்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி தட்டைப்பயிறு, கொள்ளு அண்ட் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒரு நாள் முன்னாடியே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சுருவோம். நம்ம மார்னிங் ஊற வச்சோம் அப்படின்னா நைட் எடுத்துகிட்டு நம்ம இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டூ டேஸில் நமக்கு சூப்பரான ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி ஆகிடும். நான் நைட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டு கட்டிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒன் டே ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஸ்ப்ரவுட்ஸ் வந்திருக்கு. இந்த ஸ்ப்ரவுட்ஸ் நம்ம பாயில் கூட பண்ணவே தேவையில்லை. பாயில் பண்ணாமலே நம்ம வந்து சாலட் மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம். ஆனால் இந்த மாதிரி கிரேவி செய்யும் பொழுது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டே நமக்கு வந்திருக்கிற ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு. இப்போ லைட்டாக நம்ம வந்து தண்ணியை தெளித்து விட்டுட்டு திருப்பியும் அதே மாதிரி கட்டி வச்சிடலாம். இப்போது நெக்ஸ்ட் டே எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செகண்ட் டே நல்லாவே முளை வந்திருக்கு. எவ்வளோ லென்த்தியாக முளை வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது இந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு குக்கர் பேனில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்ப்ரவுட்ஸ்க்கு தேவையான அளவு சால்ட்டு அண்ட் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு த்ரீ விசில்ஸ் வரைக்கும் விட்டு எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தடவை வாஷ் பண்ணணும்னா கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரவுட்ஸை நம்ம அரைச்சிட்டு சப்பாத்தி மாதிரியும் பண்ணலாம். அப்போவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இட்லி, தோசை அண்ட் சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
இது குக்கரில் நமக்கு நிறைய நேரம் பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டூ விசில்ஸ் இல்லைனா த்ரீ விசில்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இப்போது கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் விட்டுட்டு தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்துக்குவோம். தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு டூ டீஸ்பூன்ஸ் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலைப்பருப்பையும் கொஞ்சமாக ஆயிலில் லைட்டாக வறுத்துக்குவோம். அடுத்ததாக ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு அதே மாதிரி பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துருவோம். அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பவுல் எடுத்துக்குவோம். கூடவே கருகாப்பில் இலையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நல்லா வணக்கிடலாம். ஓரளவு நமக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரேவி செய்யும் பொழுது கொஞ்சம் கருகாப்பில் இலை கூட போட்டோம்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதே சமயம் கருகாப்பில் யாரும் எடுத்து வைக்காமையே சாப்பிட்ருவாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு டொமேட்டோவை நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி கொடுத்துருவோம். இந்த ஆனியன், டொமேட்டோ இது எல்லாமே நல்ல ஒரு ஸ்மாஷி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வணக்கி கொடுத்துடலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுத்ததாக நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த கிரேவியில் மல்லித்தூள் நம்ம கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வர மல்லி கூட போட்டு வறுத்துக்கலாம். அது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய ஆனியன் எல்லாமே நல்லாவே பாயில் ஆகிடும். அடுத்ததாக தேங்காய் வந்து ஒரு கப் நம்ம திருகி எடுத்துக்கலாம். அதையும் இந்த இடத்துல ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் நம்ம வணக்கி கொடுத்தோம்னா தான் அதோடைய ரா ஃப்ளேவர் எல்லாமே போகும். நம்ம டைரெக்டாக அப்படியே நம்ம எடுத்துகிட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் தெரியும். அதனால் நல்லா வணக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய ஸ்ப்ரவுட் சூப்பராக பாயில் ஆகி ரெடியாகி வந்தாச்சு. சூப்பராக பாயில் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே ஸ்மாஷ் ஆகுது. இந்த மாதிரி நமக்கு ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு தனியாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே இந்த ஸ்ப்ரவுட் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்க போகிறோம். ஜாஸ்தி நம்ம ஸ்ப்ரவுட் ஆட் பண்ண தேவையில்லை. ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைனா ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நம்ம பாயில் பண்ண ஸ்ப்ரவுட்டை இது கூட ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம்.
நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் இல்லைன்னா நல்லா ஒரு மண்பானை எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு கடுகு பொரிய விட்டுருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை இலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கூடவே நம்ம தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கூட இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு வாட்டர் விட்டு டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்திட்டு கொதிக்க விட்டுருவோம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற அந்த ஸ்ப்ரவுட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு எல்லாமே நல்லா பபிள்ஸ் விட்டுட்டு கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்ப்ரவுட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்ப்ரவுட்ஸ் பாயில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப முன்னாடி ஆட் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்ப்ரவுட் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் முதல்லயே நம்மளுடைய குழம்பு நல்லா கொதிக்க வச்சிடுறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிச்சுது அப்படின்னா நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த sprouts gravy இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டாக்கு கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு காத்திருங்க. Tata, bye bye.